ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகள், நேரம் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு physics பேப்பர்ல ஏழாவது கேள்வியோட உங்களை சந்திக்கிறேன். இதுக்கு முற்பட்ட எல்லா கேள்விகளும் பதிவிட்டு இருப்பாங்க எங்க அட்மின். ஸோ இந்த வீடியோக்கு கீழே லிங்க் போட்டு இருப்பாங்க, பார்த்து பிரயோசனப்பட்டுக்கொள்ளும். நீங்க பிரயோசனப்படுற மாதிரி ஏனைய மாணவர்களுக்கும் என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணி வைங்க. இதுவரைக்கும் இருபத்தி நாலாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் நாடகத்தில் எங்களோட யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருக்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் இருந்தால் நீங்களும் இணைஞ்சு கொள்ளுங்க. பிள்ளைகள் தொடர்ச்சியாக எங்களோட வீடியோக்கள் எதிர்பாருங்க. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க, எங்களை இன்னும் இன்னும் வேலை செய்ய வைக்கிறதுக்கு. ரைட், இந்த கேள்வி ஆக்சுவலா யூனிட் டூ வரைவுகள்ல இருந்து வந்திருக்கு. இந்த கிளாஸஸ் வந்த பிள்ளைகளுக்கு தெரியும் வரைவுகள ட்ரிக் வடிவா சொல்லி தருவன். அதே நேரம் இது அன்பார்ச்சுனேட்டா என்னன்னு சொன்னா பிள்ளைகள், நான் கிளாஸஸ்ல செஞ்சு காட்டினேன் என்ற மாடல் பேப்பர்ல இருக்கிற அதே கேள்வி நம்ப மாட்டீங்கன்னு செஞ்சு சொல்லி காட்டுறேன். இங்க பாருங்க, அப்படியே போட்டு காட்டுறேன். என் டியூட்ஸ்ல உள்ள இந்த பாருங்க, அதாவது என் டியூட்ஸ்ல உள்ள அதே கேள்வி, இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முறை கேள்வி. அன்பார்ச்சுனேட்டா அது இதோட முடிஞ்சிருக்கு. இந்த கோடு இல்லாம முடிஞ்சிருக்கு அன்பார்ச்சுனேட்டா. இந்த கூட இதோட முடிஞ்சிருக்கு. விடையும் செஞ்சு காட்டிருக்கிறேன். இது வேற யார டியூட்டும் இல்லை, physics for you tute தான். கீழே பார்த்தால் அப்படியே விளங்கும், mufeeth sir name இருக்கும். ரைட், அதெல்லாம் விட்டுட்டு கேள்விக்கு போவோம். ரைட், அதான் சொல்ற கிளாஸஸ் தொடர்ச்சியா ஒழுங்கா வந்தீங்கன்னு கண்டால் என்னால் உங்களுக்கு எடுத்து தர முடியும். என்னால் கேள்வி என்னால வடிவா கெஸ் பண்ண முடியும். ரைட், சோ இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நம்ம முன்னூறு டேஸ் ப்ராஜெக்ட்னு போறோம். ஃபுல் பாஸ் பேப்பரும் செஞ்சு ஃபுல் மாடல் பேப்பரும் செய்வோம் பிள்ளைகள். ரைட், பாருங்க. சோ வரைவுகள் மாற்றம் ட்ரிக்ல என்ன செய்ய போறேன், நான் கிளாஸஸ்ல சொல்லி கொடுப்பேன் பாருங்க. இத மொக்க சொக்கன்னு சொல்லுவோம். அதாவது இவர் பிளஸ் இவர் மைனஸ். இவங்களை வகைப்படுத்தினால் இந்த சாய்கோடுகள் வரும். சாய்கோடுகளை வகைப்படுத்தினால் நேர்கோடுகள் வரும். சோ இந்த ஆர்டர் என்னன்னு சொன்னால் கீழே வார ஆர்டர் எஸ்டி கிராஃப்ல இருந்து விடி கிராஃப் வந்து ஏடி கிராஃப் வரும். ஆனா தலைகீழ் ஆர்டர் ஏல இருந்து பிக்கு போய் பில இருந்து எஸ் போறதுக்கு நீங்க மேல ஒரு படி போகணும். அப்படியே பார்த்துக்கணும். ஒரு டவுட்டா இருக்கும். பட் இந்த இடம் எங்க இருக்கு? இங்க. இது என்ன, பில இருந்து எஸ்க்கு வரணும் அப்படின்னு சொன்னால் தலைகீழா மேல போகணும். இதுக்கு நீங்க மேல போனீங்க என்றால் இப்படி. சரி, இந்த கோடு பிளஸ் நேராட்சிக்கு மேல வந்தால் பிளஸ், பிளஸ்க்கு மேல போனால் இப்படி. சரி, இந்த கோடு இது வரைக்கும் எங்க இருக்கு? இந்த கோடு எங்க இருக்கு? இந்த இருக்கு. இதுக்கு மேல போனால் இப்படி சொக்க பொக்க சொக்க. ரைட், இப்ப என்னன்னு சொன்னா பிள்ளைகள், அடுத்தது இந்த துண்டு.
அடுத்தது இந்த துண்டு. இப்ப இந்த துண்டு என்னன்னு சொன்னால் ஒரு ஸ்பெஷல் இடம். இது உங்களுக்கு ஒரு கொஞ்சம் வாத பிரதிவாதங்களுக்கு உட்பட்ட ஒரு இடம். ஒன்றுமில்லை, எவ்வளவு சிம்பிள். நீங்க இதை தனியா செய்யவும் ஏலும், இது அப்படியே நீங்க தனியா செய்யவும் ஏலும், தனியா உடைச்சுடைச்சு செய்யவும் ஏலும். இது யாருன்னு சொன்னால் ஒரு எரிய இயக்கத்துல வாராக்கள். ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு எம்சிக்கு. இது அப்படியே, இது விடி, இது எஸ்டி. இதை கண்டால் இது நீங்க அப்படியே இப்படி போடவும் முடியும். இதை ஒழுங்கா அழகா வரைஞ்சு கொள்ளுங்க. இப்ப நிறைய பேர் யோசிப்பீங்க, ஏன் இங்க வரைக்கும் வரல? இதே மாதிரி ஆஹ் சில ஆன்சர் கொடுத்திருப்பாங்க, இந்த இடத்தோட முடியாம இங்க வந்து முடிகிற மாதிரி. சோ இந்த கேள்விக்கான ஆன்சர் உங்களுக்கு கிளியரா மூன்றாவது ஆன்சர். இப்ப உங்கள்ட்ட ஒரு டவுட் ஒன்று இருக்கணும், உண்மையிலே டவுட் ஒன்று இருக்கணும், ஏன் இது இங்க வந்து முடியல? அதாவது பிள்ளைகள், இதுல நேர் இங்க பாருங்க, இதுல பாசிட்டிவ் வேகம் கூட மைனஸ் வேகத்தை விட, ஒரு திசையில இயக்கம் கூட மத்த திசையை விட, அதாவது வந்து இங்க ஓய்வடைஞ்சு எதிர் திசையில போற மாதிரி அப்படின்னு சொன்னால் இவர் ஒரு திசையில இயங்கின இயக்கம் கூட அடுத்த திசைக்கு ஓய்வு, இங்க அடுத்த திசையை மாறல, அதாவது இல்லையே மாறல, ஒரு இடத்துல போய் நின்று திரும்பி வர மாதிரி, அவர் திரும்பி வந்த தூரம் பெரிய தூரம் இல்ல. ஆக மூன்றாவது ஆன்சர். ரைட், இன்னொரு கேள்வி கூட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.